ஹலோ அவரோட மனைவி ரொம்பவே நல்லவங்க முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்க ஏகப்பட்ட நல்லது பண்றாங்க ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றாங்க இல்லன்னு வந்தவங்களுக்கு வாரி வாரி வழங்குவாரு அப்படிப்பட்ட ஒரு பெண் தான் அந்த பெண்மணி அவங்களுக்கு இப்ப அந்த பெண்மணி திடீர்னு இறந்துடுறாங்க இப்ப அவருடைய கணவரோ அதிர்ச்சி அடைஞ்சு இப்ப கலறையில புதைக்க போறாங்க அவங்க இறந்த பிறகு கலரையில புதைக்க போறாங்க அதுக்கு பிறகு ரெண்டு நாய்கள் குறைச்சிக்கிட்டே இருக்கு அது என்னன்னு தோண்டி பார்த்தா பல அதிர்ச்சியான உண்மைகளும் வெளி வந்தது சரி என்ன நடந்தது அப்படின்னு தான் பாப்போம் ஜபத் என்பவர் ஒரு பெண்ணை திருமணம் பண்றாரு ஜபத்தோட மனைவிக்கு ஒரு நாள் கூட பணத்தின் மீது ஆசைப்பட்டது கிடையாது ஏன்னா அவருடைய அப்பா மிகப்பெரிய பணக்காரர் அதனால எப்பவுமே எளிமையா இருப்பாங்க அது மட்டும் இல்லாம வீட்டு வேலைகள் கூட அவங்களே தான் பண்ணுவாங்க வேலையாட்கள் கூட அவங்க வச்சுக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு எளிமையான பெண் முக்கியமா தினந்தோறும் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு உணவு வழங்குவார் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவாரு கோயில்கள் கூட இந்து கோயில் மூணு மசூதி நாலு அப்படின்னு அவருடைய மனைவி சுபானா கட்டி கொடுத்துருக்காங்க அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பணக்காரி அவங்க அப்பா ஒரு தொழிலதிபர் அவரும் தான் அவங்க அப்பாவுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்ல அவருடைய அப்பாவோட சுபம் அப்படியே அவளுக்கு இருக்கு அவங்களுக்கு வருஷம் ஆகுது ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க திடீர்னு அவளுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துறா இது ஜபத்தால தாங்கிக்க முடியல அழுகுறாரு ஏன் என்னுடைய மனைவிக்கு இந்த நிலை என்னுடைய மனைவி ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றா மிகவும் நல்லவங்க கூட அவ்ளோ நல்லொழுக்கமான ஒரு பெண்மணி கடவுள் மேல அவ்ளோ பக்தி அதனால எந்த மதனும் கூட பார்க்காம

நான்ச்சேரே انا போக முடியல இப்ப அப்படியே படுத்துங்கறாங்க திடீர்னு அவருக்கு பயங்கரமான ஒரு கனவு வருது அதாவது மனைவி கத்துறாரு அவங்க கத்துறாங்க ஒரு தனிமையான அறையில் அடைபட்டு கிடக்குற மாதிரி கத்துறாங்க அவருக்கு புரியல திடீர்னு ஏன் என்னுடைய மனைவி இப்படி அவர் ரொம்ப யோசிக்கிறார் அவர் நோக்கி போய் ரெண்டு நாய்கள் இருக்கு பார்த்துட்டு அவர் அதிர்ச்சி எதுக்கு மனைவியோட நாய்கள் அந்த நாய்களை திரும்பவும் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு பல விதமா யோசிக்கிறாரு சரி என்ன நடந்திருக்கும் ஏன் அந்த நாய்கள் அப்படின்னு திரும்பவும் போய் திரும்பவும் அது தான் இருக்கு வீட்டுக்கு வராரு அந்த இரவு யோசனையாவே இருக்காரு இப்ப தனது மகளுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது மகளை பாக்குறதுக்கு யாராவது ஆள் வேணும் அப்படின்னு பக்கத்துல ஏற்கனவே அவருடைய தோட்டத்துல வேலை செஞ்ச ஒரு பெண்மணியை அவருடைய குழந்தைய பார்த்து சொல்றாங்க இப்ப அந்த பெண்மணியும் நல்லபடியா குழந்தைய பார்த்துறாங்க அந்த பெண்மணி வந்த பிறகு அந்த குழந்தை அறிவர்த்தனை பாட்டுது அந்த ரெண்டு குழந்தைகளும் அவளோட ரொம்ப சந்தோஷமா விளையாடுது அவரு அதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா வருவாரு நம்ம ஆபீஸ் போலாம்

அன்னைக்கு பயங்கரமான கனவு வருது அதாவது நடராத்திரியில அவருடைய மனைவியை சுத்தி பயங்கரமா எரிஞ்சிட்டு இருக்கு அந்த தீக்கு நடியில நின்னு கத்திட்டு இருக்கா என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்ரா இப்ப இதனால நடராத்திரிலே எந்திரிச்சிட்டாரு அந்த ஊர் மத போகர் சாகப் இருக்கர் இப்ப சாகப் ஃபோன் பண்ணி உங்களை பார்க்கலாமா அப்படின்னும் அவர் சொல்றாரு சரி அப்படின்னு வா அப்படின்னு சொல்றாரு இப்ப தான் இப்ப அவரை போய் சந்திக்கிறாரு இது போல ரெண்டு நாளாவே கனவு பயங்கரமா வந்துருக்கு இவருடைய மனைவி அலறிக்கிட்டே இருக்காங்க கல்லறையிலையும் நாய்கள் தோண்டிக்கிட்டே இருக்கு எனக்கு ஏதோ தப்பா தெரியுது அப்படின்னோ அவர் சொல்றாரு இப்ப சாகப் சொல்றாரு சரி இன்னைக்கு போய் தூங்கு இன்னொரு முறை இந்த மாதிரி கனவு வந்தா என்னிடம் வந்து சொல்லு அதுக்கு வேற வழி இருக்கு அப்படின்னும் அவர் சொல்றாரு சரி அப்படின்னு ஜபத்து வந்து தூங்குறாரு இப்ப திரும்பவும் அதே கனவு அவரால தூங்கவே முடியல அன்னைக்கு ராத்திரி முழுவதும் வீழ்ச்சிட்டே இருக்காரு இப்ப கடலை எழுந்திரிச்சு சாகப் போய் சந்திக்கிட்டாரு சாகப்பிட்ட திரும்பவும் அந்த கனவு வந்துட்டு இருக்கு தூங்க முடியல அப்படின்னும் அவர் சொல்றாரு சரி இதுக்கு ஒரே வழிதான் கலரையை தோணினா தான் இதுக்கு இன்னும் புரியும் அப்படின்னும் அவர் சொல்றாரு இதை கேட்டு ஜபத் ஒரு நிமிஷம் அது இருந்து என்ன சொல்றீங்க எப்படி புதைச்சி மூணு நாளாவது இப்போ தோண்டி என்ன பண்றது அப்படின்னோ அவர் கேட்குறாரு இல்லை இல்லை இதுக்கு ஒரே தீர்வு அதுதான் இல்லைன்னா உன்னை தொடர்ந்து இது போல் தொந்தரவு பண்ணோம் இதுக்கு ரெண்டு விஷயம்தான் இருக்கு ஒன்று கடவுளால் இந்த மாதிரி விஷயம் நடக்கும் இன்னொன்னு தீய சக்தியால சாத்தானால இந்த மாதிரி விஷயம் நடக்கும் உங்களுடைய மனைவிக்கு எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது நம்ம அதை தோண்டி பார்த்தாதான் தெரியும் அப்படின்னும் அவர் சொல்றாரு அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வராரு உறவினர்கள் எல்லாம் இன்னும் போகாம இருக்காங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்கவுங்க உறவினர்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க இப்ப சாகப்ப ஜபத்தம் கல்லறை நோக்கி அவங்க போறாங்க அங்க உள்ளவங்க ஏகப்பட்ட பேரு அங்க வந்துடுறாங்க சரி தோண்டலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஜபத்து உட்கார்ந்து இருக்காரு சத்தம் கட்ட நோக்கி சத்தம் கட்டதும் வேகமாய்ந்திருக்கிறாரு திடீர்னு நெருங்க நெருங்க அதான் சத்தம் கேட்குது இப்ப வேகமா தொடுறாங்க எல்லோருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஏன்னா எதோ சத்தம் கேட்குது அப்படின்னு பயங்கரமா தொடுறாங்க இப்ப வேகமா தோண்டி அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணா அவருடைய மனைவி உயிரோடு இருக்காங்க என்ன காப்பாத்துங்க அப்படின்னும் பயங்கரமா அலறாங்க எல்லோருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஒரே திகிலா இருக்கிறாங்க இப்பதான் உடனடியா ஹாஸ்பிட்டல் ஆச்சிட்டு போறாங்க ஹாஸ்பிட்டல் ஆச்சிட்டு போனா அங்க பல அதிர்ச்சியான தகவல் வெளிவருது அதாவது கர்ப்பமா இருந்தாலும் இவங்களுக்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதை கேட்டு ஒரு நிமிஷம் அவங்க உள்ளவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆகுறாங்க இப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்றத எல்லாரும் யோகிக்கிறாங்க நீ எப்படி கலரில் பசிச்சு உயிரோட மூணு நாள் இருந்த அப்படின்னும் எல்லாருமே ஆச்சரியமா இருக்கிறாங்க இந்த இடத்துலதான் நான் தட்டி தட்டி பார்த்தேன் இப்ப தட்டின ஒரு பலகை உடஞ்சது இப்ப உடஞ்ச பிறகு கொஞ்சமா தோணை அங்க ஏதோ ஓட்ட மாதிரி தெரிஞ்சது அந்த ஓட்ட வழியா எனக்கு காத்து வந்துருந்தது அதுதான் எலி எலிவலையா இருக்கும் பிறகு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்ப எல்லோரும் ஒரு நிமிஷம் அவங்க பெருமிச்சு விடுறாங்க அது மட்டும் இல்லாம இந்த மயக்கத்துக்கு யார் காரணம் அப்படின்னும் இப்ப போலீசார் விசாரணை தொடங்குறாங்க இப்ப விசாரிக்க அவர் வீட்டுக்கு வராங்க பல விதமா அவங்க விசாரணை பண்றாங்க இப்ப அந்த மயக்க மருந்து பாட்டிலே ஒரு குப்பையில கிடக்கு இப்ப அதை இருந்து கைப்பற்றாங்க கைப்பற்றி அந்த ரேகை யாரு அப்படின்னு அந்த வீட்டுல வசிக்கிற அனைவரது கை ரேகையும் அதுல பதியப்படுது இப்பதான் பல அதிர்ச்சியான உண்மை வெளியே வருது அந்த வீட்டுல வேலை செய்யற அந்த பெண்ணு தான் இப்ப போலீசாரும் அந்த பெண்ணை பிடிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க விசாரணை பண்ணும்போது போது போலீசாரே ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாங்க ஏன்னா அந்த பெண்ணு சொல்றா நான் இந்த வீட்டுல பல வருஷமா வேலை செஞ்சிட்டு இருக்கேன் அதுவும் தோட்ட வேலை மட்டும்தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன் இப்ப அவங்களுடைய வசதி வாய்ப்பை பார்த்தேன் நானும் ரொம்ப அழகாக இருப்பேன் எனக்கு என்னுடைய பார்வை முழுவதும் ஜபத்து மேலதான் இருந்தது அவரை கவர்றதுக்கு நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன் ஆனாலும் அவருடைய மனைவி என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றதா ஒரு தடையா இருந்தாங்க இந்த இடத்துல தான் என்னுடைய முன்னாள் காதல்கிட்ட போன் பண்ணி கேட்டேன் கேட்கும்போது போது மயக்க மருந்து கொடுத்து அவருடைய மனைவிய நீ கொண்டு அதுக்கு பிறகு நீ அந்த வீட்டுல தஞ்சம் அடைஞ்சிடலாம் அந்த வீட்டுல இருந்து அவரே நீ மறந்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஏன்னா அவரு இந்த ஊர்லயே ஜபத்து மிகப்பெரிய பணக்காரர் இதனால அவரிடம் ஐநூறு பவுனு அதே போல கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பணம் இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும் அதை அடையணும்னா ஒரே வழி அவருடைய மனைவி கொள்றதுதான் வழி நினைச்சேன் இப்ப மயங்க மருந்த அவங்க குடிக்கிற அந்த தண்ணியில் கலந்து அவங்க ரூமில் வச்சேன் அதை குடிச்சிட்டு வாங்கி விழுந்தாங்க இப்போ தொட்டு பார்த்தேன் அவங்க மேலே எந்த ஒரு உயிர் இல்லை சரி இறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு தான் நான் வந்துட்டேன் இப்போ அவங்கள அடக்கமும் பண்ணாங்க ஆனாலும் இப்படி நடக்குன்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்பதான் சொல்றாரு எனக்கு என்னாச்சு தெரியல ஆனா திடீர்னு முடிச்சு பார்க்கும் ஏதோ இருட்டா இருந்தது அப்பதான் நான் உணர்ந்தேன் என்னை பொதச்சிருக்காங்கட்டு நான் எவ்வளவு முயற்சி பண்ண அலர்ன கத்திட்டே இருந்தேன் ஆனாலும் என்னை யாரும் காப்பாத்தது வரல நம்ம இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாது அப்படின்னு நான் இருந்தேன் அப்பதான் இந்த ஒரு அதிசயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவரை கட்டி பிடிச்சிட்டு அவன் அழுகுறான் இப்ப ஜபத்தம் அந்த ரெண்டு நாய்க்குட்டிகளுக்கும் நன்றி சொல்கிறான் அந்த நாய்க்குட்டிகள் மட்டும் அதை தோன்றலைனா என்னுடைய மனைவியை நான் காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னும் அவன் நினைக்கிறான் இப்படியும் சில விஷயங்கள் நடந்திருக்கு ஓகே நம்மள இந்த விட பிரச்சனைங்கிறேன் மீண்டும் அடுத்த நன்றி வணக்கம்